சர்வதேச சுற்றுலா தலமான உதகைக்கு தமிழ்நாட்டின் மற்ற மாவட்டங்கள், வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் சிலர் தங்களது செல்ல பிராணியான நாயையும் அழைத்து வருகின்றனர். ஆனால் இங்குள்ள பூங்காக்கள், படகு இல்லம் உள்ளிட்ட இடங்களில் நாயை அழைத்துச் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இதனால் சுற்றுலா பயணிகள் அவற்றை தனியாக அறையில் விட்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் சார்பில் நாய்களுக்காக பிரத்யேக பூங்கா அமைக்க திட்டமிடப்பட்டது. இதற்காக ஊட்டி மரபியல் பூங்கா தேர்வு செய்யப்பட்டு அங்கு நாய்களுக்கான பிரத்யேக பூங்காவில் விளையாடி மகிழ வசதியாக பல்வேறு விளையாட்டு உபகரணங்கள் இருப்பது போல் இங்கு வளர்ப்பு பிராணிகளான நாய்கள் விளையாடி மகிழ புற்களால் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை, சிறு குளம், ஸ்பிரிங்லர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. இது தவிர குப்ரஸ் மரங்களை கொண்டு அலங்கார வேலி உள்ளிட்டவையும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஆந்திர மாநிலம் ஹைதராபாத் நாட்டிலேயே முதன் முதலில் நாய்களுக்காக பிரத்யேக பூங்கா அமைக்கப்பட்டது. தமிழகத்தில் சென்னை மயிலாப்பூரில் நாய்களுக்கு பிரத்யேக பூங்கா அமைக்க அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை பயன்பாட்டிற்கு வரவில்லை. அந்த வகையில் தமிழகத்தில் நீலகிரி மாவட்டம் உதகையில் முதன்முறையாக நாய்களுக்கான பூங்கா பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. அனைத்து பணிகளும் விரைந்து முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.